கனடாவின் தலைநகரான ஒட்டாவாவில் பொது போக்குவரத்தை இயக்கும் ஓசி டிரான்ஸ்போ அதனுடைய கட்டண உச்சவரம்பை, அதாவது ஃபேர் கேப்பிங் கொள்கையை அடுத்த மாதம் முதல் பிரெஸ்டோ அட்டை பாவனையாளர்களுக்கும் விரிவுபடுத்துவதாக அறிவித்துள்ளது. போக்குவரத்து சேவைகளின் பொது மேலாளர் ரெனி அமில்கர் செவ்வாய்க்கிழமை வெளியிட்ட ஒரு குறிப்பில் அவர் குறிப்பிட்டிருப்பதாவது, ஆகஸ்ட் 1ஆம் தேதி முதல் பிரெஸ்டோ அட்டையை பயன்படுத்தி பேருந்து அல்லது ரயிலில் பயணிக்கும் பயணிகள் ஒரு மாதத்தில் மாதாந்த பயணச்சீட்டின் விலையை விட அதிகமாக செலுத்த வேண்டியதில்லை என்று உறுதிப்படுத்தியுள்ளார். பரா டிரான்ஸ்போ சேவைகளை பயன்படுத்துபவர்களுக்கும் இந்த வசதி பொருந்தும் என்றும் கூறியுள்ளார். இது குறித்து அமில்கர் மேலும் கூறுகையில், இந்த புதிய அம்சம் ஒரு மாதத்தில் எவ்வளவு தூரம் பயணம் செய்வார்கள் என்று உறுதியாக தெரியாத, குறிப்பாக தள்ளுபடிக்கு தகுதியான பிரெஸ்டோ அட்டை வாடிக்கையாளர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று கூறியுள்ளார். மேலும் வாடிக்கையாளர்கள் தங்கள் பிரெஸ்டோ அட்டையில் பணத்தை நிரப்பி ஒவ்வொரு பயணத்திற்கும் பணம் செலுத்தாமல் அவர்களின் மொத்த கட்டணம் மாதாந்த பயணச்சீட்டின் விலையை எட்டியவுடன் அந்த மாதத்தின் மீதமுள்ள அனைத்து பயணங்களும் இலவசமாக இருக்கும் என்று கூறியுள்ளார். இருப்பினும் பரா டிரான்ஸ்போர்ட் சேவையின் கிராமப்புற பயணங்களுக்கான துணை கட்டணத்திற்கு, அதாவது அந்த ரூரல் சப்ளிமெண்ட்டுக்கு ஒரு விதிவிலக்கு இருப்பதாகவும் கூறியிருக்கிறார். அதாவது கிராமப்புற பயண கட்டணத்தின் அடிப்படை கட்டணம் மட்டுமே மாதாந்த உச்சவரம்பில் கணக்கிடப்படும் என்றும், உச்சவரம்பை அடைந்த பிறகு கிராமப்புறங்களுக்கு மேற்கொள்ளப்படும் ஒவ்வொரு கூடுதல் பயணத்திற்கும் பயணிகள் துணை கட்டணத்தை செலுத்த வேண்டும் என்றும் கூறியுள்ளார். தற்போது கிரெடிட் கார்டு அல்லது டெபிட் கார்டு மூலம் பணம் செலுத்துபவர்களுக்கு இந்த கட்டண உச்சவரம்பு ஏற்கனவே நடைமுறையில் உள்ளது என்றும் கூறியுள்ளார். இந்த புதிய பிரெஸ்டோ அட்டை கொள்கை முதியோர் அட்டை, அதாவது சீனியர்ஸ் பாஸ், ஈக்வி பாஸ் அல்லது கம்யூனிட்டி பாஸ் போன்ற தள்ளுபடி மாதாந்த பயணச்சீட்டுகளுக்கு தகுதி பெற்றவர்களுக்கும் விரிவுபடுத்தப்படும். அதன்படி கட்டண விவரங்களை பார்த்தோமேயானால் பெரியவர்களுக்கான, அதாவது அடல்ட்டுக்கான மாதாந்த பயணச்சீட்டு கிட்டத்தட்ட $135 இருக்கிறது. அடுத்ததாக இளைஞர்களுக்கான மாதாந்த பயணச்சீட்டு $104 உள்ளது. அடுத்ததாக முதியோர் மற்றும் ஈக்வி பாஸ் பயணச்சீட்டு கிட்டத்தட்ட $58.25 இருக்கிறது. அடுத்ததாக கம்யூனிட்டி பாஸ் பயணச்சீட்டு கிட்டத்தட்ட $43.25 இருக்கிறது. இது பற்றி ஓசி டிரான்ஸ்போ கூறுகையில், முதியோர் ஈக்வி பாஸ் மற்றும் கம்யூனிட்டி பாஸ் வைத்திருப்பவர்களுக்கு உங்கள் பிரெஸ்டோ அட்டையில் மாதாந்த கட்டண உச்சவரம்பு முன்கூட்டியே பணம் செலுத்தாமல் மாதாந்த சேமிப்பின் நெகிழ்வுத்தன்மையை வழங்குகிறது என்று கூறியுள்ளார்கள். உதாரணமாக ஒரு சாதாரண பிரெஸ்டோ அட்டை பயனர் கட்டண உச்சவரம்பை அடைய ஒரு மாதத்தில் 34 முறை பயணம் செய்ய வேண்டும். முதியோர்கள் தங்கள் 19வது பயணத்தில் இந்த உச்சவரம்பை அடைவார்கள். இந்த கட்டண உச்சவரம்பை பயன்படுத்த வாடிக்கையாளர்கள் கூடுதலாக எதுவும் செய்ய தேவையில்லை என்றும் கூறியுள்ளார்கள். மேலும் மாதாந்த உச்சவரம்பை அடைந்த பிறகும் ஒவ்வொரு பயணத்திற்கும் தங்கள் அட்டையை தட்டுமாறு, அதாவது டேப் செய்யும்படி வாடிக்கையாளர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். இது கட்டண ஆய்வின் போது பணம் செலுத்தியதற்கான ஆதாரத்தை உறுதி செய்வதுடன் பயணிகளின் எண்ணிக்கையை துல்லியமாக கண்காணிக்கவும் உதவுகிறது என்று அமில்கரின் குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் STO சேவைக்கு தவறாமல் மாறும் பயணிகள் இரு போக்குவரத்து அமைப்புகளுக்கும் இடையில் தடையற்ற பயணத்தை உறுதி செய்ய மாதாந்த பயணச்சீட்டுகளை தொடர்ந்து வாங்குமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். கடன் அல்லது பற்று அட்டைகளில் ஒரு நாளுக்கான உச்சவரம்பு $12 இருப்பது போல பிரெஸ்டோ அட்டையில் தினசரி உச்சவரம்பு இல்லை என்றும் இதில் மாதாந்த உச்சவரம்பு மட்டுமே உள்ளது என்றும் ஓசி டிரான்ஸ்போ உறுதிப்படுத்தியுள்ளது. இந்த தகவல் நிச்சயமாக ஒட்டாவாவில் பொது போக்குவரத்தில் ஈடுபடும் மக்களுக்கு, அதாவது குறிப்பா இந்த சேனலை பார்க்கும் தமிழ் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்பப்படுகிறது. ஒருவேளை உங்களுக்கு தெரிந்த வேறு யாரேனும் ஒட்டாவாவில் பொது போக்குவரத்தை பயன்படுத்துபவர்களாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். கனடிய தகவல்களையும் செய்திகளையும் உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான இணைப்பு லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.